கோவை பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் நடை சாத்திய பிறகும் VIP வருகை புரிந்த நிலையில் VIPக்கு மட்டும் கோவில் நடையை மீண்டும் திறந்து அவரை மட்டும் தனியாக சாமி தரிசனம் செய்ய அனுமதி வழங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக அறநிலையத்துறை அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பிய நபரின் வீடியோ காட்சிகள் தற்பொழுது வைரலாகி வருகிறது.
ஏதோ ஒன்று சொன்னீங்கன்னா பரவாயில்ல, இல்லாட்டி நாங்க கோயிலுக்குள்ள உட்காந்துருவோம்.
நான் உங்களுக்கு என்ன எனக்கு நான் இல்லை
நீங்க நல்லா இல்ல, உங்களுக்கு மேல அதிகாரி சொல்லிதான் நீங்க விட்டுருப்பீங்க. உங்களுக்கு யார் சொன்னது? கோயில் நட சாத்தியாச்சு இல்லைங்க ஐயா, நீங்க கை மேல வைக்காதீங்க. கோயில் நட சாத்தியாச்சு இல்லைங்க. யாரா இருந்தா இருக்கட்டும் ஐயா, யாரா இருக்கட்டும். இப்ப எதுக்கு நீங்க நட திறக்கிறீங்க?
திறக்கலாம். இங்க இருந்து வெளியே
உள்ளார எதுக்குங்க ஐயா கூப்பிட்டீங்க? மத்தவங்க எங்களை யாரோ ஒருத்தர் லேட்டா வந்தா விட்டுருவீங்களா? டெய்லி வரவங்கள? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இப்ப எதுக்கு கோயில் திறந்து நீங்க இது பண்றீங்க? மத்ததுக்கெல்லாம் பேசுறீங்களா? அப்படியெல்லாம் கிடையாதுங்க. யாரை கேட்டு இப்ப உள்ளார விட்டீங்க?
இல்லைங்க, வெளியே வண்டி லேட் ஆயிடுச்சு. உள்ள போய்
ஐயா கோயில் சாத்தியாச்சு, கோயில் சாத்தியாச்சு. என்ன அட்ஜஸ்ட் பண்ற? நாங்க உள்ளார நின்னு வாசிக்கு உங்களுக்கு அவ்வளவு தடவை ஒரு நாள் ஒருத்தர் சொன்னா நீங்க இது பண்றீங்கல்ல. நாங்க எவ்வளவு ஒன்னா சகிச்சுட்டு இருக்கோம் உங்க கூட, தெரியுமா?
நான் எதை எதிர்ப்பு பண்ணிருக்கேன்?
மொத்தத்துல உங்க ஸ்டாஃப் எல்லாம் சேர்ந்து தானே பண்றாங்க.
நான் பண்ண மாட்டேன்.
அவர் வந்தவர் யார்? அவர் கூப்பிடுங்க. எந்த அதிகாரியா இருக்கட்டும், சாமி கிட்ட என்னங்க அதிகாரி? இப்ப எதுக்கு நீங்க கூட்டிட்டு போய் உள்ளார தரிசனம் பண்றீங்க? கோயில் சாத்துனதுக்கு அப்புறம் திறந்து. சார் இது என்ன ரூல்ஸுங்க சார்? நாங்க ஒரு ரெகுலரா வந்து வழிபாடு பண்ண வரவங்க ஒரு நாள் உள்ளார எல்லாத்துக்குமே ஆகம பேசுறீங்க சார். நீங்க வம்சிங்க வாங்க. என்னத்த விடுறதுங்க? நீங்க ஏதோ ஒண்ணு அப்படி விடுறீங்களா? வாய்ப்பு கிடைச்சா சார். நீங்க எங்க இருந்து சார் வரீங்க? சொல்லுங்க சார், சொல்லுங்க. கோயில் சாத்தியாச்சு, உங்களுக்கு யாரு பர்மிஷன் கொடுத்ததீங்க? ஹலோ சொல்லுங்க சார். அண்ணா நீங்க சொல்லுங்க. நீங்க சொன்னீங்கன்னா இதோட விடுவேன், இல்லாட்டி இது அப்படியே எல்லா குரூப்புக்கும் ஷேர் ஆகும். கோயம்புத்தூருக்கு அத்தனை குரூப்புக்கு ஷேர் ஆகும். இப்போ 5 நிமிஷத்துல ஷேர் ஆகும். ஐயா நாங்க எத்தனை தடவை வந்து உங்ககிட்ட கேட்டிருக்கோம், ஏதோ ஒண்ணுக்கு எங்களை மதிக்கிறீங்களா? டெய்லி வர பக்தர்களை ஆபீஸ் ஸ்டாஃப் எல்லாத்துக்கும் தெரிஞ்சுதான் நடக்குது. கோயில் சாத்தியாச்சு, திறந்து நீங்க தரிசனம் காட்டுவீங்களா? மத்த நாள் எல்லாருமே காலைல 6 மணில இருந்து உட்காந்து வெயிட் பண்றவங்க எல்லாம் உங்க ஆளு வெளியில வந்தோடனே கதவை சாத்திட்டு போறீங்க. யாரை கேட்டு இப்ப கோயில் திறந்து நீங்க தரிசனம் பண்ண வைக்கிறீங்க?
திறக்கல, நான் திறந்து இங்கே
உள்ளார போயிட்டு வந்துட்டார்ல, இதுக்குள்ளார போறதுக்கு இப்ப நாங்க நாளைக்கு லேட்டா வந்துட்டு உள்ளார போய் பார்க்கணும் விட்டுருவீங்க?
முன்னாடி இங்கே
டெய்லி வரவங்க ஒரு நாள் லேட் ஆயிடுச்சுன்னு நீங்க விட்டுருவீங்களா? அவர் ஐயா அவர் சிஎம்மாவே இருக்கட்டும், கோயில் என்ன அவருக்கு என்ன அத்துமீறி ஒரு இது? அப்படி இருக்கிறவருக்கு அந்த தகுதி வேணும்ல. அவர் என்ன, அவர் பேர் என்ன சொல்லுங்க ஐயா.
விடுங்க விடுங்க.
விடுறதெல்லாம் கிடையாது சரிங்களா? இப்ப யாரை கேட்டு நீங்க தரிசனம் பண்ணீங்க? இங்கேயும் இது என்ன ஒரு ரூல்ஸ்? இதான் ஆகாம உங்களுக்கு சொல்லி கொடுக்குதா? இதுக்கு தான் ஸ்டாஃப் வச்சிருக்காங்களா?
நான் சங்கடப்பட்டு போயிட்டேன்.
ஐயா அவரு சங்கடப்பட்டு போறாரு, என்னமோ பண்ணிட்டு போட்டு, அதை பத்தி எல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்லை.
சரி,
உங்களுக்கு யார் பர்மிஷன் கொடுத்தா உள்ளார ஓபன் பண்ணி பாக்குறதுக்கு சொல்லுங்க.
ஓப்பன் பண்ணலைங்க, திறந்துருந்தது ஓப்பன் பண்ணல.
ஐயா திறந்து தானே வச்சிருந்தீங்க. அவர் எந்த ஆபீசரு? யார் இந்த அதிகாரம் கொடுத்தா உங்களுக்கு எல்லாம்? என்ன கோயில் என்ன உங்க வீட்டு தனி வீட்டு சொத்தா? அப்ப நைட் 12 மணிக்கு வந்தாலும் திறந்து காமிச்சிருவீங்க நீங்களா இல்லையா? ஐயா ஒரு நிமிஷங்க. அவர் எந்த வண்டியில வந்தார்? வண்டி நம்பர் என்ன சார்? உங்களுக்கு யாருங்க சார் உள்ளார போறதுக்கு பர்மிஷன் கொடுத்தாங்க சொல்லுங்க சார். சார் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, டெய்லி நாங்க வழிபாட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். அவ்வளவு இடையூறு பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பாட்டுக்கு வந்து கோயில் சாத்தினதுக்கு திறந்து போய் தரிசனம் பண்ணிட்டு போறீங்க. கொஞ்சம் முன்னாடி வர்றது நீங்க அதிக யாரா வேணா இருங்க,
சரி, உங்கள் வேலையை பாருங்க.
உங்களுக்கு உள்ளார போய் பாக்குறதுக்கு பர்மிஷன் கொடுத்தது யாரு சார்? நீங்க சொல்லுங்க. கண்டிப்பா கோயில் சாத்தியாச்சு, உள்ளார போய் இவங்க என்ன கணக்குல கோயில் நடத்திட்டு இருக்காங்க? மத்தவங்க யாரும் இதெல்லாம் பண்றாங்களா? ஏதோ ஒன்று சொன்னீங்கன்னா பரவாயில்ல, இல்லாட்டி நாங்க கோயிலுக்குள்ள உட்காந்துருவோம். திரும்ப சொல்ற, கோயில் விட்டு வெளியில போக மாட்டோம். எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சிருவேன், எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சிருவேன்.
நான் உங்களுக்கு என்னென்ன என்ன எனக்கா நான் உங்களுக்கு இல்லை இல்லை
நீங்க நல்லா இல்ல, உங்களுக்கு மேல அதிகாரி சொல்லிதான் நீங்க விட்டுருப்பீங்க. உங்களுக்கு யார் சொன்னது? எந்த டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், கோயில் என்ன உங்களுக்கு பெரிய இது?
சரி, நான்
வர வர அரசியலுக்கு எல்லாம் தார வாத்துட்டீங்க. ஒரு நல்ல நாள் கெட்ட நாள் நாங்க வந்து சாமி கும்பிட முடியறது இல்ல.
மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயா நான் தயவு செய்து உங்களெல்லாம் நான் எதுவும் பண்ணல. உங்களுக்கு அதிகம், உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தா அதிகாரி யாரு? அப்படியெல்லாம் எல்லாம் நீங்க எல்லாம் விட மாட்டீங்க தெரியும்னா என்ன ஒருத்தர் ஒருத்தர் காப்பாத்துறீங்களா?
இல்லை இல்லை இல்லை, எனக்கு நான் இல்லை, நான்
நாங்க உட்கார்ந்து பேச பின்னாடி வந்து ஒன்னு இடிச்சிட்டு வந்து சொன்னா உடனே நாங்க வெளியார நிக்க கூடாதுங்கிறீங்க.
இனிமேல்
உங்களுக்கு அப்படி என்ன இருக்குறீங்க? பக்தர்கள் இல்லாத ஒண்ணு உங்களுக்கு என்ன இருக்குது?
பார்க்குறேன். ப்ளீஸ் எனக்கா.
அவர் யாரு முதல்ல அவர் கூப்பிடுங்க. அவர் என்ன அதிகாரியா வேணா விட்டு நாங்க பாக்குறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.